என் தங்கப்பிள்ளையே, இன்று மாத சிவராத்திரியினுடைய இந்த ஞாயிற்றுக்கிழமையில் என் பிள்ளை நீ இந்த தாயானவள் நமக்காகத்தான் வந்திருக்கின்றாள் என்று என்னை மதித்து இந்த வாக்கினை நீ கேட்பாயானால் நிச்சயமாக உன்னுடைய வாழ்க்கையில் பேரதிசயம் ஒன்றை நான் நடத்தி காட்டுவேன். என் குழந்தையே, இன்று இந்த செப்டம்பர் மாதத்தினுடைய முதலாவது நாள். என் குழந்தைக்கு வாழ்க்கை என்பது அவ்வளவு சுலபமாக நீ நினைப்பது போல எல்லாவற்றையும் மாற்றி அமைக்கக்கூடியது அல்ல. ஆனால் நீ எதிர்பார்க்காத நேரத்தில் பேரதிசயங்களை அது நடத்தி கொடுக்கும் என்பதனை புரிய வைக்க வேண்டிய நாள். என் குழந்தை, அம்மா நான் உன்னை நினைக்கின்றேன், நீ சொல்கின்ற வாக்கை கேட்கின்றேன், நீ சொன்னது போல என் வாழ்க்கையில் நடக்கும் என்று எதிர்பார்க்கின்றேன் என்று சொல்கின்றாயல்லவா? என் குழந்தையே, எல்லா விஷயங்களையும் சரியாக புரிந்து கொண்டிருந்தால் ஒருபோதும் நீ இப்படி புலம்பி இருக்க மாட்டாய். ஏன் தெரியுமா? ஒரு விஷயம் இன்று உனக்கு நடக்கவில்லை என்பதற்காக அது எப்பொழுதும் உன் வாழ்க்கையில் நடக்காது என்று நீ எண்ணிவிடக்கூடாது. எல்லா விஷயங்களும் எல்லா நேரத்திலும் எல்லோருக்கும் பொதுவானது கிடையாது. அம்மா சொல்கின்ற விஷயம் இன்று பாதி குழந்தைகளுக்கு நடக்கும், அடுத்த முறை மீதி குழந்தைகளுக்கு நடக்கும். அதற்காக நான் சொன்ன ஒரு விஷயத்தை மட்டுமே எதிர்பார்த்து நீ காத்து கொண்டிருந்தாயானால் மற்ற விஷயங்களை எல்லாம் யார் செய்வது உன் வாழ்க்கையில்? உன்னுடைய கடமையை, உன்னுடைய முயற்சியை, உன்னுடைய அத்தனை உழைப்பையும் நீ சரியாக செய்து கொண்டிருந்தால் நீ எதிர்பார்க்கின்ற இந்த விஷயம் உன் வாழ்க்கையில் சர்வ நிச்சயமாக நடக்கும். ஒரு நாளும் அது நடக்காமல் போய்விடாது. வாழ்க்கை கொடுக்க நினைக்கின்ற அன்பான விஷயங்களை பெற்றுக்கொள்ள நீ தயாராக இருக்க வேண்டும். அதற்காக அதை மட்டுமே எதிர்பார்த்து கொண்டிருக்க கூடாது என்றுதான் அம்மா சொல்கின்றேன். எதிர்பாராத நேரத்தில் நடக்கின்ற விஷயங்கள் உனக்கு மகிழ்ச்சியை கொடுக்கும். எதிர்பார்த்து அது கிடைக்கவில்லை என்றால் ஏமாற்றத்தை கொடுக்கும். நீ எதிர்பார்ப்பதனால்தான் ஏமாற்றங்கள் கிடைக்கின்றது என்பதனை உணர்ந்து இனியாவது எந்த ஒரு விஷயத்தையும் எதிர்பார்ப்பு இல்லாமல் உன்னுடைய முயற்சியை செய்து முன்னேறி கொண்டே இரு. உனக்கான நேரம் வரும் பொழுது சட்டென்று அது உன் கைகளில் வந்து சேரும் என்பதனை என் பிள்ளை நீ புரிந்து கொள்வாய். என் தங்கமே, எதுவாக இருந்தாலும் அது இருக்கும் பொழுது சரியாக அதை நீ பயன்படுத்தி கொள்ள வேண்டும். அது உன்னை விட்டு போன பிறகு ஒரு நாளும் வருந்தக்கூடாது. இன்று ஆவணி மாதத்தினுடைய பதினாறாம் தேதி.
சிவபெருமானினுடைய குடும்பத்தினுடைய அருளால் இந்த சிவராத்திரியினுடைய விடியலில் என் பிள்ளை உனக்கு தெய்வத்தினுடைய அருள் நிச்சயமாக முழுமையாக கிடைத்து பொன்னான நாளாக மாறப்போகின்றது என்பதனை மறந்து விடாதே. என் பிள்ளையே, எந்த ஒரு விஷயத்தையும் சரியான கோணத்தில் எதிர்கொள்ள வேண்டும். நீ எதிர்கொள்கின்ற விதத்தை பொறுத்துதான் அது உனக்கு கிடைக்குமா கிடைக்காதா என்பது இருக்கின்றது என்பதனை நீ புரிந்து கொள். என் குழந்தை, எத்தனையோ முறை இந்த வாழ்க்கையில் தனக்கான விஷயங்களை தொலைத்து விட்டாய். ஆனால் எல்லா நேரத்திலும் அது உன்னிடத்திலிருந்து சென்று விட்டது என்று எண்ணி வருந்தாதே. சரியான கால நேரம் வரும்பொழுது அது உனக்கானது என்றால் நிச்சயமாக உன்னை வந்து சேரும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். அம்மாவினுடைய எண்ணங்கள் எப்பொழுதுமே என் பிள்ளை நீ நல்ல நிலைக்கு வர வேண்டும் என்பதுதான். என் குழந்தை, அன்புதான் உன்னுடைய பலவீனம் என்றால் உண்மையில் இந்த உலகத்தினுடைய மிக சிறந்த பலசாலி நீயாகத்தான் இருப்பாய். ஏனென்றால் அந்த அன்பு உன்னிடத்தில் இருக்கும் வரை யாராலும் உன்னை எளிதில் அசைக்க முடியாது. அதே நேரத்தில் இந்த அன்பை மற்றவர்களிடத்தில் நீ காட்டும் பொழுது உனக்கு அதன் அருமை தெரியும். அவர்களுக்கு அந்த அருமை தெரியவில்லை என்றால் அவர்கள்தான் உண்மையில் தோற்றவர்கள் என்பதனை புரிந்து கொள். எங்கும் எதற்கும் என் பிள்ளை தலை குனிந்து நிற்காதே. நீ நீயாக எப்பொழுதுமே இருந்து கொண்டிரு. உன்னை பிடித்தவர்களை நீ நேசித்து கொண்டிரு. உன்னை பிடிக்கவில்லை என்று சொல்பவர்களை ஒரு நாள் யோசிக்க வைக்க வேண்டும். அந்த அளவிற்கு வாழ்க்கையில் நீ உயர்ந்து நிற்க வேண்டும். உன்னை விரும்புபவர்களை உன்னோடு தக்க வைத்துக்கொள். உன்னை விரும்பாதவர்களை உன் வாழ்க்கையை விட்டு விலக்கி வைத்துவிடு. இவ்வளவுதான் வாழ்க்கை. ஆனால் நீ என்ன செய்கிறாய் தெரியுமா? பிடித்தவர்களை நேசிக்க வைப்பதற்காக ஐயோ அம்மா என்று உருண்டு புரளுகிறாய். பிடிக்காதவர்களை பார்த்து ஐயோ நம்மை ஏன் இவர்களுக்கு பிடிக்கவில்லை என்று புலம்பி தள்ளுகின்றாய். உன்னை விரும்புபவர்களை தக்க வைத்து கொள்ள வேண்டும் என்று சொல்லி தேவையில்லாத விஷயங்களை செய்து அவர்களை தானாகவே போக வைத்து விடுகின்றாய். உன்னை விரும்பாதவர்களை விலக்கி வைப்பதை விட்டுவிட்டு அவர்களின் பின்னால் நின்று கெஞ்சி கொண்டிருக்கின்றாய். இதுவெல்லாம் செய்தால் எங்கே இந்த வாழ்க்கையில் நீ நிம்மதியை பெற முடியும்? அதனால் இந்த வாழ்க்கையில் உனக்கான நிம்மதி எங்கே இருக்கிறது என்பதனை தெரிந்து கொண்டு அந்த விஷயத்தை எப்பொழுதுமே சரியாக செய்து கொண்டிரு. அது போதும். என் பிள்ளையினுடைய வாழ்க்கை என்றுமே நல்ல மாற்றத்தை கொண்டு வரும். நீ திருந்தினால் உன் வாழ்க்கையில் அத்தனை மாற்றங்களும் திருப்பங்களும் உன் கண் முன்னால் நடக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய்.
என் பிள்ளையே, வாழ்க்கை உனக்கு எத்தனையோ விஷயங்களை கற்றுக் கொடுத்தது. ஆனால் இந்த ஒரு விஷயம் உனக்குள் மனதிற்குள் வந்துவிட்டால் நிச்சயமாக உனக்கு பாதி வெற்றி கிடைத்து விட்டது என்றுதான் அர்த்தம். என் பிள்ளையே, எதற்கெல்லாம் உனக்கு கோபம் வருகின்றதோ அதற்கெல்லாம் நீ புன்னகை செய்ய கற்றுக்கொள். அப்பொழுதுதான் இந்த வாழ்க்கை உனக்கு இனிமையாக மாறும். இங்கே ஒருவருக்கு கோபம் வந்தவுடன் அதை சிறு துளி அளவு கூட கட்டுப்படுத்த முடியவில்லை. சட்டென்று அதனை வெளிப்படுத்தி விடுகின்றோம். சட்டென்று மற்றவர்கள் முன்னிலையில் காயத்தை உருவாக்கி விடுகின்றோம். இதனால்தான் என் பிள்ளை உன்னுடைய வாழ்க்கையில் பல மாற்றங்கள் ஏற்படுகின்றது என்பதனை நீ புரிந்து கொள். என் பிள்ளையே, கடலில் கல் எறிவதனால் கடலுக்கு வலிப்பது கிடையாது. அந்த கல்தான் காணாமல் போகின்றது. உன்னுடைய விமர்சனங்கள் எல்லாம் இந்த கல் போல இருக்கட்டும். நீ கடலாக இருந்துவிட வேண்டும். விமர்சனங்களுக்கு அஞ்சி மற்றவர்கள் என்ன சொல்வார்கள் என்று அதற்கு பயந்து இங்கு வாழ்க்கையை தொலைத்த குழந்தைகள் ஏராளம் என்பது எனக்கு நன்றாக தெரியும். என் பிள்ளையே, இந்த ஏமாற்றத்தினாலேயே என் குழந்தை உன்னுடைய வாழ்க்கையில் பல நல்ல விஷயங்களை நீ தொலைத்து விட்டாய் என்பதனை மறந்து விடாதே. உன்னை அவமானப்படுத்தியவர்களுக்கு வார்த்தையில் பதில் சொல்லாதே. நீ வாழ்ந்து காட்டி அவர்களுக்கு பதில் சொல்ல வேண்டும். உன்னுடைய தலை நிமிர நிமிர அவர்களின் தலை நிச்சயமாக குனியும் என்பதனை மறந்து விடாதே. உன்னை தூக்கி போட்டு விட்டார்கள் என்பதற்காக துவண்டு போய் நின்று விடாதே. ஒதுக்கி வைத்தால் ஒடுங்கி போய் விடாதே. உனக்கான நாள் ஒரு நாள் வரும் பொழுது அன்று இவர்கள் உன்னை ஒதுக்கியதற்காக வருந்த வேண்டும். அம்மா மீண்டும் மீண்டும் இதைத்தான் இன்று உனக்கு வலியுறுத்துகின்றேன். ஏனென்றால் நான் நடத்தப் போகின்ற பேரதிசயம் உன்னுடைய மனநிலையை பொறுத்துதான் உனக்கு கிடைக்கும். நீ எந்த அளவிற்கு தெளிவாக இருக்கின்றாயோ, எந்த அளவிற்கு இந்த வாழ்க்கையின் மீது நம்பிக்கை கொள்கின்றாயோ, அந்த அளவிற்கு அது உன் வாழ்க்கையில் நடக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் பிள்ளையே, உன்னை தெரிந்தே காயப்படுத்துவதும் அதை தெரியாதது போல நியாயப்படுத்துவதும் சில உண்மையற்ற உறவுகளின் உணர்வில்லாத எண்ணங்கள். வேண்டும் என்றே ஒருவர் உன்னை காயப்படுத்துகிறார்கள் என்றால் நிச்சயமாக அது அவர்களுக்கு வேண்டுமானால் நியாயப்படுத்த தெரியலாம். ஆனால் உனக்கு தெரியுமல்லவா இவர்களின் இயல்பான குணங்கள் என்ன, நம்முடைய நிலை அறிந்து இவர்கள் நம்மை காயப்படுத்துகிறார்களே என்று உனக்கு தெரியுமல்லவா? அதை தெரிந்து கொண்ட பிறகு நீ தேவையில்லாமல் இவர்களிடத்தில் எந்த ஒரு விஷயத்திற்காகவும் வாழ்க்கையை தொலைக்க நினைக்காதே.
இவர்கள் படுத்துகின்ற நியாயத்திற்கு நீயும் சேர்ந்து ஆமாம் என்று சொல்லிவிடாதே. எந்த இடத்தில் பேச வேண்டுமோ அந்த இடத்தில் பேசிக்கொண்டு உனக்கான விஷயங்களை பெற்றுக்கொள்ள எப்பொழுதும் நீ தயாராக இருந்து கொண்டிருந்தால் போதும். இந்த வாழ்க்கை எந்த நொடி உனக்கானதை எப்படி கொடுக்கும் என்று சொல்லிவிட முடியாது. நடக்கவிருக்கின்ற அத்தனை மாற்றங்களும் உன் வாழ்க்கையில் சர்வ நிச்சயமாக உனக்கான திருப்பத்தை கொடுத்து உனக்கான சந்தோஷத்தை கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். எதிர்வருகின்ற சூழ்நிலைகள் எல்லாமும் உனக்கானதாக மாறும். தாயானவள் என் மீது நம்பிக்கை வைத்து இந்த நாளை நல்லபடியாக தொடங்கு. என் தங்கப்பிள்ளைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதும் உண்டு.